ரேஷன் கடைகள் மூலமாக பொங்கல் பரிசு தொகுப்புகளை விநியோகிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது புதுச்சேரி அரசு. புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகைக்கான பரிசு தொகுப்பை அறிவித்தது மாநில அரசு. ரேஷன் கடைகள் மூலமாக பொங்கல் பரிசு தொகுப்புகளை விநியோகிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாலு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை பரிசு தொகுப்பு வழங்க ஏற்பாடு. ஒரு கிலோ ப பாசிப்பருப்பு, முந்நூறு கிராம் நெய்யும் பரிசு தொகுப்பாக வழங்க ஏற்பாடு. ஒரு லிட்டர் சூரியகாந்தி எண்ணெயும் பொங்கல் பரிசாக வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகைக்கான பரிசு தொகுப்பை அறிவித்தது மாநில அரசு. ரேஷன் கடைகள் மூலமாக பரு பொங்கல் பரிசுகளை விநியோகிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பொங்கல் தொகுப்புகளை எப்போது அறிவிக்கும் என்று தமிழ்நாடு மக்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். பொங்கல் தொகுப்புகள் புதுச்சேரி மாநிலத்தைப் போல அறிவிக்குமா என்றும் காத்து கொண்டிருக்கின்றனர். பொங்கல் பரிசாக ஒரு குடும்பத்திற்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்கும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதைத் தொடர்ந்து அதை நிறைவேற்றுமா தமிழக அரசு என்று மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இது போன்ற தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you.